வணக்கம். திருப்புகழில் இன்று சுவாமிமலை முருகன் மேல் பாடப்பட்ட பாடல்.
பாதி மதிநதி போதுமணிசடை நாதர் அருளிய குமரேசா, பாகு கனிமொழி மாது குரமகள் பாதம் வருடிய மணவாளா, காது மொறு விழி காகமுற அருள் மாயன் அரி திருமருகோனே, காலன் என்னை அணுகாமல் உனதிரு காலில் வழிபட அருள்வாயே. ஆதி அயனொடு தேவசுர உலகாலும் வகையுறு சிறை மீளா, ஆடும் மயிலினில் ஏறி அமரர்கள் சூழ வர வரும் இளையோனே, சூதமிக வளர் சோலை மருவு சுவாமி மலைதனில் உறைவோனே, சூரன் உடலற வாரி சுவரிட வேலை விட வள பெருமாளே, காலன் என்னை அணுகாமல் உனதிரு காலில் வழிபட அருள்வாயே. சுவாமி மலைதனில் உறைவோனே.
இப்பாடல் யம பயம் அற பாட வேண்டிய பாடலாகும். இப்பாடலின் பொருள், பாதி மதியையும் பிறைச்சந்திரனையும் கங்கை ஆற்றையும் மலர்களையும் அணிந்துள்ள சடைப்பெருமான் சிவபெருமான் அருளிய குமரேசனே, சர்க்கரை வெல்லத்தையும் கனியையும் போன்ற இனிமையான மொழிகளை உடைய மாது குரமகள் வள்ளியின் பாதத்தை பிடிக்கும் மணவாளனே, அவளின் அன்புக்கு கட்டுப்பட்டவனே. ராமாயணத்தில் ஆரண்ய காண்டத்தில் ஒரு நாள் ராமர் சீதாதேவியுடன் ஓய்வெடுத்துக் கொண்டு இருந்தபோது இந்திரனின் மகன் ஜெயந்தன் காகமாக வந்து தன்னுடைய உகிரினால், அதாவது கால் நகத்தால் சீதாதேவியின் ஆகத்தை தீண்ட, இதை கண்டு கோபமான ராமர் அருகில் இருந்த புல்லை படையாக்கி காகத்தை நோக்கி ஏவ, காகம் விண்ணில் எல்லா தெய்வங்களிடமும் உதவி கேட்கிறது. ஆனால் யாரும் அதனை காப்பாற்ற முடியவில்லை. இறுதியில் அது ராமனிடமே திரும்பி வந்து சரணடைய அக்காகத்திற்கு உயிர் பிச்சை அளித்து மன்னிக்கிறார். ஆனால் படை விட்டதற்கு பலி வேண்டும் என்பதால் காகத்தின் ஒரு கண் எடுக்கப்பட்டு உயிர் பிச்சை அளித்த அரி திருமாலின் அழகிய மருமகனே, காலன் என்னை அணுகாத வகைக்கு உன்னுடைய இரண்டு திருவடிகளில் வழிபடும் புத்தியை தருவாயே.
ஆதி பிரம்மனோடு தேவர் தெய்வலோகத்தை ஆளும்படி அவர்கள் இருந்த சிறையிலிருந்து அவர்களை மீட்டவனே, ஆடு மயிலினில் ஏறி அமரர்கள் சூழ்ந்து வர வந்த இளையவனே. சூதம் என்றால் மாமரம். மாமரங்கள் அதிகமாக வளர்ந்துள்ள சோலைகள் பொருந்தியுள்ள சுவாமி மலையில் உறைபவனே, சூரன் உடல் துண்டாகும்படி கடல் வற்றி போகும்படியும் வேலாயுதத்தை பிரயோகித்த வல்ல பெருமாளே, காலன் என்னை அணுகாமல் உனதிரு காலில் வழிபட அருள்வாயே என வேண்டுவதாக இப்பாடல் அமைந்துள்ளது. தமிழால் நாமும் நம்மால் தமிழும் வாழட்டும். நன்றி.